இன்பம் முடியுது என்ற ஒரு கவலை இருக்குது எங்களுக்கு. ஆனா சுவர்க்கத்தில் நுழைந்தா முடியுது என்ற ஒரு கவலை கிடையாது. وَأَنْتُمْ فِيهَا خَالِدُونَ அதாஅன் கைர மஜ்தூஸ், துண்டிக்கப்படாத கொடை. இன்ன ஹாதா லரிஸ்குனா மா லஹு மின் நஃபாஸ், அழியாது. மா இந்தகும் யன்ஃபத் வமா இந்தல்லாஹி பாக, உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் அழிஞ்சிருமப்பா, அல்லாஹ் இடத்துல இருக்கிறது என்றென்றும் நிரந்தரமானது. அந்த சுவர்க்கத்துக்கு தான் நாம் தயாராகிறோம். இந்த துல் ஹஜ்ஜுடைய மாதம் ஒதுகியா கொடுக்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒதுகியாவுடைய அமல் சென்ற ஆண்டும் நாங்கள் பேசினோம். ஒதுகியா கொடுக்க வேண்டும். ஒதுகியா கொடுக்க வசதி இல்லாதவர்கள் ஒரு உண்டியலை ஆரம்பித்து ஒதுகியா உண்டியல் செய்ய வேண்டும். சில சகோதரர்கள் சென்ற ஆண்டுடைய தஃப்சீரை கேட்டு அந்த உண்டியல்ல உதுகியா கொடுக்கிறோம் என்று எங்களுக்கு தகவல் அனுப்பியிருந்தாங்க. மாஷா அல்லாஹ், எங்களுக்கு எல்லோரும் உதுகியா கொடுக்க வேண்டும். ஒரு உண்டியலை தயாரித்து அதில் பணத்தை போட்டு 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 ஒரு ஆடு அல்லது ஒரு மாட்டுடைய பங்கு, ஏனென்றால் நல்ல அமல்களுக்கு முந்த வேண்டும். சுவர்க்கம் இருக்கிறதே அல்லாஹ் எங்களுக்கு தான் வைத்திருக்கின்றான். அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் எங்களுக்கு தான் வைத்திருக்கின்றான். சுவர்க்கத்தில் எல்லாமே இருக்கின்றது, கண் குளிர்ச்சியான எல்லாமே இருக்கிறது. திர்மிதியில் வரக்கூடிய ஹதீத், சுலைமான் பின் புரைதா தன்னுடைய வாப்பாவை தொட்டும் சொல்கிறார்கள், ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ் ஹல் ஃபில் ஜன்னத்தி மின் ஹைல், என்ன சுவர்க்கத்தில் குதிரை இருக்குதா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ அத்ஹலகல் ஜன்னah ஃபலா தஷாஉ அன் துஹ்மல அலா ஃபரஸின் மின் யாகூதத்தின் ஹம்ரா யதீரு பிக ஃபில் ஜன்னah ஹைது ஷி'த். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் உங்களை சொர்க்கத்துக்கு நுழைவித்தா உங்களை அதாவது முத்து மரகதத்தாலான சிவப்பு முத்தாலான குதிரையில் அல்லாஹ் உட்கார வைத்து சுவர்க்கத்தில் விரும்பிய இடத்தில் அல்லாஹ் பறக்க வைப்பார் என்றதோட இன்னொரு மனிதர் கேட்டார், யா ரசூலல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒட்டகம் இருக்கிறதா? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தில் நுழைவித்தால் உங்களோட மனதுக்கு ஆசையான முழுதும் இருக்கிறது, கண் குளிர்ச்சியான எல்லாமே இருக்கிறது.
சாப்பிட்றதே தங்க தட்டு என்றால் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தல்பசுல் ஹரீர வல தீபாஜ், பட்டு உடுக்காதீர்கள் உலகத்திலே. வலா தஷ்ரபு ஃபி ஆனியத்தி ذஹபி வல் ஃபித்தா, தங்க வெள்ளி பாத்திரங்களில் குடிக்காதீர்கள். வலா தஅக்குலு ஃபி சிஹாஃபிஹா, அந்த தட்டுகளில் சாப்பிடாதீர்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹா லஹும் ஃபித் துன்யா வலக்கும் ஃபில் ஆஹிரா. தங்க தட்டுகள் உலகத்தில் காஃபிர்களுக்கு கொடுக்கப்பட்டது, அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்திலே வைத்திருக்கின்றார். ஆக சகோதரர்களே, சுவர்க்கத்தில் இந்த பத்து பாக்கியங்கள் இருக்கிறது. இதில் முதலாவது பாக்கியம்தான் சாப்பாடுகள். சுவர்க்கத்துடைய சாப்பாடுகள். அது என்ன சாப்பாடுகள்? பழங்களா? லகும் ஃபீஹா ஃபாகிஹா, பழங்கள், பறவை இறைச்சிகள், வலஹ்மி தய்ர், எத்தனை வகையான சாப்பாடுகள். இது முதலாவது. இரண்டாவது சுவர்க்கத்துடைய பானங்கள். யஷ்ரபூன மின் கஸ், என்ன பானம்? காஃபூர் பானமா, ஜஞ்சபீல் பானமா, சல்சபீல் ஊற்றா, காஃபூர் பானமா, தஸ்னீமா? சுவர்க்கத்துடைய பானங்கள், சொர்க்கத்துடைய ஆறுகளிலிருந்து பாலா, தேனா, மதுவா, பானங்கள் இரண்டாவது. மூன்றாவது சொர்க்கத்துடைய ஆடைகள், பச்சை நிற ஆடைகள், சுந்துஸ் என்ற ஆடைகள், இஸ்தபரக் என்ற பட்டு ஆடைகள் சுவர்க்கத்திலே. நாலாவது பாத்திரங்கள், சுவர்க்க பாத்திரங்கள், ரஹப் தங்கம் வெள்ளியான பாத்திரம், கிளாசுகள் சுவர்க்கத்துடைய பாத்திரங்கள். ஐந்தாவது சுவர்க்கத்துடைய ஹொலி ஆபரணங்கள், கைகளில் காப்புகள் போட்டிருப்பாங்க, சொர்க்கத்தில் ஆபரணம் அணிந்திருப்பாங்க. ஆறாவது சுவர்க்கத்துடைய திருமணங்கள், லஹும் ஃபீஹா அஸ்வாஜும் முதஹரா, பரிசுத்தமான பெண்களை அல்லாஹ் திருமணம் செய்து வைப்பார். ஏழாவது சுவர்க்கத்துடைய கட்டில்கள், உயர்ந்த உயர்ந்த கட்டில்கள். எட்டாவது விரிப்புகள், சுவர்க்கத்திலே உயர்தரமான விரிப்புகள். ஒன்பதாவது சுவர்க்கத்தின் வேலைக்காரர்கள். பத்தாவது சகோதரர்களே, சுவர்க்கத்தில் அல்லாஹுடைய லிகா. எவ்வளவு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் எங்களுக்கு வைத்திருக்கின்றான். ஹஜ்ஜாஜிகள் ஹஜ்ஜில் இருக்கிறாங்க, ஹஜ்ஜாஜிகள் கல்லெறிந்து கொண்டிருக்கிறாங்க, அவங்க அமல் செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்று முஸ்லீம்கள் உலகமெல்லாம் தக்பீர் சொல்லி கொண்டிருக்கிறாங்க, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்வை தக்பீர் சொல்றாங்க. முஸ்லீம்களுக்கு சந்தோஷமான காலம் ஈதுடைய காலம். ஈதுடைய காலம் சந்தோஷமான காலம்.
சகோதரர்களே, ஒதுஹியாவுடைய அமல் நடக்குது, தக்பீருடைய அமல் நடக்குது, ஹஜ்ஜுடைய அமல் நடக்குது. ஐயாமு தஷ்ரீக்கிலே சாப்பிடுறது, நோன்பு பிடிப்பது ஹராம், நோன்பு பிடிப்பது ஹராம், சாப்பிடுறது இதுக்கு சொல்ற யௌமு ரூஸ் என்று சொல்றது. அப்படின்னா ஆடு மாடுகளுடைய தலைகள்ல சூரிய வெளிச்சம் படுமா, நல்லா சாப்பிடுவாங்க, இறைச்சி சாப்பிடுவாங்க, அறுப்பாங்க, கொடுக்கணும் மக்களுக்கு. அல்லாஹ் இந்த சொர்க்கத்துடைய இன்பங்களை எல்லாம் சொல்லிவிட்டு இது எதனால கிடைக்கும் அதையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இந்த சொர்க்கத்துடைய இன்பங்களை எதனால் அடையலாம்? சகோதரர்களே, وَتِلْكَ الْجَنَّةُ الَّتِي أُورِثْتُمُوهَا بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ. وَتِلْكَ الْجَنَّةُ الَّتِي, இந்த சுவர்க்கம் இருக்குதே, ஊரிஸ்துமூஹா, உங்களுக்கு வாரிசாக கிடைத்து விட்டது. எதனால்? பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்த அமல்களால், வேறொன்றுமல்ல, நீங்க செய்த அமல்களால் கிடைத்ததுதான் சொர்க்கம். அப்ப சுவர்க்கத்தை நாங்க வாரிசா அடையணும் எங்களோட அமலால. சூரா ஆராஃப் நாற்பத்தி ரெண்டாவது ஆயத்திலையும் அல்லாஹ் وَنُودُوا أَن تِلْكُمُ الْجَنَّةُ أُورِثْتُمُوهَا بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ. அழைக்கப்படும் உங்களோட அமலால சொர்க்கத்தை வாரிசா எடுத்துட்டீங்களே. சூரா மரியம் அறுபத்தி மூன்றாவது ஆயத்தில் தில்கல் ஜன்னத்துல்லதி நூரிசு மின் இபாதினா மன் கான தகியா, தக்வா உள்ள எங்களுடைய அடியார்களுக்கு நாம் இந்த சொர்க்கத்தை வாரிசாக கொடுப்போம். சொர்க்கத்தை வாரிசாக அடைய வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு அஹ்லின் நார் யரா மன்சிலஹு மினல் ஜன்னஹ் ஃபயகூனு லஹு ஹஸ்ரா. ஒவ்வொரு நரகவாதியும் தன்னுடைய சொர்க்கத்தின் இடத்தை பார்ப்பான். அப்படின்னா அல்லாஹ் சொர்க்கத்தை காட்டுவான். நீ அமல் செய்திருந்தால் இந்த இடத்துக்கு வந்திருப்பாய். அதை பார்த்ததோட ஃபயகூனு லஹு ஹஸ்ரா, அவன் கை சேதப்படுவான்.
கை சேதப்பட்டு சொல்லுவான், லவ் அன்னல்லாஹ ஹதானி லகுந்து மினல் முத்தகீன். சூரா ஜுமருடைய ஐம்பத்தி ஏழாவது ஆயத் சொல்லுவான், எனக்கு அல்லாஹ் நேர்வழியை வழங்கி இருந்தா நான் தக்வா உள்ளவர்கள் ஆகியிருப்பேனே. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பிறகு வகுல்லு அஹ்லில் ஜன்னதி யரா மன்சிலஹு மினன் நார். ஒவ்வொரு சொர்க்கவாதிக்கும் அல்லாஹ் நரகத்துடைய ஒரு மன்சிலை காட்டுவான். நீ அமல் செய்யாமல் விட்டிருந்தால், ஈமான் கொள்ளாமல் விட்டிருந்தால் இந்த இடத்துக்கு தான் நீ வந்திருப்பாய் என்று நரகத்துடைய இடத்தை அல்லாஹ் காட்டுவான். அப்பொழுது அந்த மனிதன் சொல்லுவான், وَمَا كُنَّا لِنَهْتَدِيَ لَوْلَا أَنْ هَدَانَا اللَّهُ. சூரத்துல் அராஃப் நாற்பத்தி மூன்றாவது வசனம். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ நேர்வழி காட்ட இல்லைண்டா எங்களுக்கு யாருமே வழிகாட்டி இருக்க மாட்டாங்க. ஃபயகூனு லஹு ஷுக்ரா, அது மூமினுடைய நன்றியாக மாறிவிடும். ஆகவே சகோதர சகோதரிகளே, சுவர்க்கம் கிடைச்சிட்டண்டா அல்ஹம்துலில்லாஹ். எங்க